வணக்கம். Iyarkanitham அலகு பயிற்சியில் இருக்க முதல் இரண்டு சம்ம பற்றி பார்ப்போம். முதலாவது சம் தீர்க்க 1/3 பிராக்கெட்டுக்குள்ள x plus y minus 5 equal to y minus z equal to 2x minus 11 equal to 9 minus பிராக்கெட்டுக்குள்ள x plus 2z கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்கப்பட்ட கேள்வியில இருந்து நம்மளால நிறைய சமன்பாடுகளை உருவாக்க முடியும். நம்ம குறைந்தபட்சம் 3 சமன்பாடுகளை எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு இதுல இருந்து x மற்றும் y z ஓட மதிப்பை கண்டுபிடிப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் 1/3 இருக்கு, பிராக்கெட்டுக்குள்ள x plus y minus z இருக்கு equal to y minus z. இது ரெண்டையும் எடுத்துக்குவோம். ஃபர்ஸ்ட் இதை ரெண்டையும் எடுத்துட்டு இந்த 3ஆல இந்த 3 இந்த சைடு வகுத்தல்ல இருக்கு, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாம் மாறும். இந்த 3ஆல இந்த y minus z பெருக்குவோம். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? x plus y minus 5 equal to 3y minus 3z. இப்போ x y z மாறிகளை ஒரு பக்கமும் மாறிலிகளை ஒரு பக்கமும் எடுத்துட்டு வருவோம். x plus y 3y இந்த பக்கம் வந்துச்சுன்னா minus 3y plus 3z equal to 5. X term ஒன்று தான் இருக்கு. மைனஸ் 3yல y போச்சுன்னா மைனஸ் 2y plus 3z equal to 5. இப்போ மாறிகள் ஒரு பக்கமும் மாறிலி ஒரு பக்கமும் இருக்கு. ஸோ இதை சமன்பாடு 1 எடுத்துக்குவோம். அடுத்தது இதுல இருந்து எந்த சமன்பாடுகள் வேணாலும் எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் எடுத்துக்கலாம், அல்லது இது ரெண்டையும் எடுத்துக்கலாம், அல்லது இதை இதையும் எடுத்துக்கலாம், அல்லது இதை இதையும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது நாலுமே ஈக்குவல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி நிறைய சமன்பாடுகள் நம்மளால உருவாக்க முடியும். நான் அடுத்த சமன்பாடு இந்த இடத்துல இதையும் இதையும் பயன்படுத்தி எடுத்துக்கிறேன். Y minus z equal to 2x minus 11. So 2x இந்த பக்கம் வந்துச்சுன்னா minus 2x plus y minus z equal to minus 11. So இதை சமன்பாடு 2ன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது இந்த 2x minus 11 equal to 9 minus பிராக்கெட்டுக்குள்ள x plus 2z இருக்கு, இதை எடுத்துக்குவோம். 2x minus 11 equal to 9 minus x plus 2z. இப்போ மாறிகளை ஒரு பக்கமும் மாறிலியை ஒரு பக்கமும் எடுத்துட்டு வருவோம். இப்ப மாறிகளை ஒரு பக்கமும் மாறிலியை ஒரு பக்கமும் எடுத்துட்டு வர்றதுக்கு முன்னாடி இங்க பிராக்கெட் இருக்கு, இந்த பிராக்கெட்டை நீக்கணும். ஸோ இந்த மைனஸை உள்ள எடுத்துட்டு வந்து பெருக்குவோம். 2x minus 11 equal to 9 minus x minus 2z. இப்ப மாறிகளை ஒரு பக்கமும் மாறிலியை ஒரு பக்கமும் எடுத்துட்டு வருவோம். 2x plus 2z இந்த பக்கம் வந்துச்சுன்னா, சாரி மைனஸ் 2z இந்த பக்கம் வந்துச்சுன்னா பிளஸ் 2z, minus x இந்த பக்கம் வந்துச்சுன்னா பிளஸ் x equal to 9 plus 11. So அப்போ 2x plus x 3x plus 2z equal to 20. இது சமன்பாடு 3. இங்க நான் எடுத்த சமன்பாடுகளை எடுத்து தான் நீங்க 3 சமன்பாடுகளை உருவாக்கணும்னு இல்லை. நீங்க எந்த சமன்பாடுகளை வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க இதையும் இதையும் எடுத்துக்கலாம், இதையும் இதையும் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே இங்க ஈக்குவல் தான் கொடுத்துருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் சமன்பாடை பார்ப்போம். எக்ஸ் ஒய் இசட்ல அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது சமன்பாடு எக்ஸ் ஒய் இசட்ல அமைஞ்சிருக்கு. மூன்றாவது சமன்பாடு எக்ஸ் இசட்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் எக்ஸ் இசட் உள்ள சமன்பாடுகளா மாத்துவோம். அதாவது இந்த இடத்துல இருக்கிற ஒய்ன்ற மாறிலியை நீக்கும் போது நமக்கு எக்ஸ் மற்றும் இசட் மாறிகளில் அமைந்த சமன்பாடு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல ஒய்ன்ற மாறியை நீக்கணும்னா நமக்கு இங்க மைனஸ் 2 ஒய்ன்னு இருக்கு, இங்க பிளஸ் ஒய்ன்னு இருக்கு. அப்ப இந்த சமன்பாடு 2 ரெண்டால பெருக்கும் போது இந்த ஒய்ன்ற டேர்ம் நீங்கிரும். ஸோ முதல் சமன்பாடு ரெண்டாவது சமன்பாட்டை ரெண்டால பெருக்கணும். பெருக்கிட்டு இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் கூட்டணும். ஏன்னா இங்க குறி மைனஸ், இங்க பிளஸ். ஸோ கூட்டுனாவே நமக்கு இந்த ஒய்ன்ற மாதிரி நீங்கிரும். ஸோ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் கூட்டணும். இங்க என்ன நம்ம எந்த டேர்மை நீக்க போறோமோ அதோட குறி என்ன இருக்குன்னு பார்க்கணும். வெவ்வேறு குறியா இருந்தா இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் கூட்டணும். ஒரே மாதிரி குறியா இருந்தா கழிக்கணும். மைனஸ் 2 ஒய் பிளஸ் 3 இசட் ஈக்குவல் to 5. ரெண்டாவது சமன்பாட்டை ரெண்டால பெருக்கணும். அப்ப மைனஸ் 4x plus 2y minus 2z equal to minus 22. So minus 4xல X போச்சுன்னா மைனஸ் 3x 0 ஆயிரும் ஒய் டேர்ம். 3zல ஒரு 2z போச்சுன்னா plus z equal to minus 22ல 5 போச்சுன்னா மைனஸ் 17. இப்போ மூணாவது சமன்பாடை பார்ப்போம். இதுவும் எக்ஸ் இசட்ல தான் இருக்கு, இதுவும் எக்ஸ் இசட்ல தான் இருக்கு. இப்போ இந்த இடத்துல மூணையும் நாலையும் சமன்பாட்டு மூணையும் நாலையும் கூட்டும் போது நமக்கு எக்ஸ்ன்ற டேர்ம் நீங்கிரும். நீங்கிட்டு இசட்டோட மதிப்பு கிடைக்கும். சமன்பாடு 3 பிளஸ் சமன்பாடு 4. ஏன்னா இங்க பிளஸ் 3x, இங்க மைனஸ் 3x வெவ்வேறு குறியா இருக்கு. ஸோ ரெண்டையுமே கூட்டும் போது நமக்கு எக்ஸ்ன்ற டேர்ம் நீங்கிரும். 3x plus 2z equal to 20. அடுத்த நாலாவது சமன்பாடு மைனஸ் 3x plus z equal to minus 17. கூட்டும் போது நமக்கு இந்த டேர்ம் 0 ஆயிரும். 2z plus z 3z equal to 3. So இதுல இருந்து இசட்டோட மதிப்பை நம்மளால கண்டுபிடிக்க முடியும்ல. இசட் ஈக்குவல் டு 3/3 1. ஸோ இசட்டோட மதிப்பு தெரிஞ்சிருச்சு. இந்த இசட்டோட மதிப்பை எடுத்துட்டு வந்து சமன்பாடு 3 அல்லது 4 எதுலையாவது ஒண்ணுல பிரதியிடும் போது நமக்கு எக்ஸோட மதிப்பு தெரிய வரும். நான் இந்த இடத்துல இசட்டோட மதிப்பை சமன்பாடு 4ல பிரதியிடுறேன். ஸோ மைனஸ் 3x plus z அப்போ பிளஸ் 1 ஈக்குவல் டு மைனஸ் 17. அப்போ மைனஸ் 3x equal to minus 17 minus 1 minus 18. ரெண்டு பக்கம் மைனஸ் இருக்கு. ஸோ கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 18/3. அப்போ எக்ஸோட மதிப்பு 6. ஸோ இந்த எக்ஸோட மதிப்பையும் இசட்டோட மதிப்பையும் எடுத்துட்டு வந்து சமன்பாடு 1 அல்லது 2ல பிரதியிடும் போது நமக்கு ஒய்யோட மதிப்பு தெரிய வரும். நான் இந்த இடத்துல எக்ஸ் மற்றும் இசட்டோட மதிப்பை சமன்பாடு 2ல பிரதியிடுறேன். ஸோ சமன்பாடு 2 என்ன? மைனஸ் 2, எக்ஸுக்கு பதிலாக 6 பிளஸ் ஒய் மைனஸ் இசட் அப்போ 1 minus 1 equal to minus 11. So minus 12 plus y minus 11 minus 12 minus 1 minus 13 equal to minus 11. அப்போ ஒய் ஈக்குவல் டு மைனஸ் 11 plus 13. So அப்போ ஒய் ஈக்குவல் டு 2. ஸோ இந்த சமன்பாடுகளை தீர்க்கும் போது நமக்கு எக்ஸோட மதிப்பு 6ன்னு கிடைக்குது, ஒய்யோட மதிப்பு 2ன்னு கிடைக்குது, இசட்டோட மதிப்பு 1ன்னு கிடைக்குது. Therefore x equal to 6, y equal to 2, z equal to 1. அடுத்தது இரண்டாவது சம். ஒரு பள்ளியில் A, B மற்றும் C என்ற மூன்று பிரிவுகளில் 150 மாணவர்கள் புதிதாக சேர்க்கப்படுகின்றனர். பிரிவு ஏயில் இருந்து பிரிவு சிக்கு 6 மாணவர்கள் மாற்றப்பட்டால் இரு பிரிவுகளிலும் சமமான மாணவர்கள் இருப்பர். சி பிரிவு மாணவர்களின் எண்ணிக்கையின் 4 மடங்கு மற்றும் ஏ பிரிவு மாணவர்களின் எண்ணிக்கை இவற்றின் வித்தியாசம் பி பிரிவு மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமம் எனில் மூன்று பிரிவுகளில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. கேள்வி என்ன? இந்த மூன்று பிரிவுகளிலும் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை என்னன்னு கேக்குறாங்க. இந்த ஏ, பி, சி இந்த மூன்று பிரிவுகளிலும் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை முறையே எக்ஸ், ஒய் மற்றும் இசட்னு எடுத்துக்குவோம். அதாவது ஏ பிரிவில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை எக்ஸ், பின்ற பிரிவில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை ஒய், சின்ற பிரிவில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை இசட் என்க. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? ஏ, பி மற்றும் சி என்ற மூன்று பிரிவுகளிலும் 150 மாணவர்கள் புதிதாக சேர்க்கப்படுகின்றனர். அப்ப X plus Y plus Z இதை மூணையும் கூட்டினா நமக்கு 150 மாணவர்கள் கிடைப்பாங்க. ஏன்ற பிரிவில் உள்ள மாணவர்கள், பின்ற பிரிவில் உள்ள மாணவர்கள், சின்ற பிரிவில் உள்ள மாணவர்கள், இவர்களை மொத்தமா சேர்த்தோம்னா 150 பேருன்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது பிரிவு ஏயில் இருந்து சிக்கு, பிரிவு ஏயில் இருந்து சிக்கு 6 மாணவர்கள் மாற்றப்பட்டால் இரு பிரிவுகளிலும் சமமான மாணவர்கள் இருப்பர். ஏன்ற பிரிவுல இருக்க மாணவர்கள் எண்ணிக்கை எக்ஸ், சின்ற பிரிவுல இருக்க மாணவர்கள் எண்ணிக்கை இசட். பிரிவு ஏயில் இருந்து 6 மாணவர்கள் சிக்கு மாற்றப்பட்டால், இங்கிருந்து 6 மாணவர்களை எடுத்து சிக்கு மாத்திட்டா ரெண்டு பிரிவிலும் சமமான மாணவர்கள் இருப்பாங்கன்னு கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த ஏன்ற பிரிவுல இருக்கிற எக்ஸ் மாணவர்கள்ல இருந்து 6 மாணவர்களை எடுத்து இந்த சின்ற பிரிவுல இருக்க இசட் மாணவர்களோட சேர்த்துட்டா ரெண்டு பிரிவுலையும் சமமான மாணவர்கள் இருப்பாங்கன்னு கொடுத்திருக்காங்க. So X minus 6 equal to Z plus 6. இதை சமன்பாடு 1ன்னு எடுத்துக்குவோம். இப்ப எக்ஸையும் இசட்டையும் இந்த சமன்பாட்டுல ஒரு பக்கம் எடுத்துட்டு வருவோம். X minus Z equal to minus 6 equal to அடுத்து போச்சுன்னா பிளஸ் 6 பிளஸ் 6 பிளஸ் 6 12. இது சமன்பாடு 2ன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? சி பிரிவு மாணவர்களின் எண்ணிக்கையின் 4 மடங்கு. சி பிரிவுல மொத்தம் எத்தனை மாணவர்கள் இருக்காங்க? இசட் மாணவர்கள். சி பிரிவு மாணவர்களின் எண்ணிக்கையின் 4 மடங்கு. சி பிரிவு மாணவர்களின் எண்ணிக்கையின் 4 மடங்கு மற்றும் ஏ பிரிவு மாணவர்களின் எண்ணிக்கை. ஏ பிரிவுல இருக்க மாணவர்களோட எண்ணிக்கை எவ்வளோ? எக்ஸ். இவற்றின் வித்தியாசம், இவற்றின் வித்தியாசம் சி பிரிவில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையின் 4 மடங்கு மற்றும் ஏ பிரிவில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை இவற்றின் வித்தியாசம் பி பிரிவில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமம். பி பிரிவில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமம். பி பிரிவுல ஒய் மாணவர்கள் இருக்காங்க. So 4Z minus X equal to ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒய்யை இந்த பக்கம் எடுத்துட்டு வருவோம் ஈக்குவல் டு அடுத்து. அப்போ minus X minus Y plus 4Z equal to 0. இது சமன்பாடு 3ன்னு எடுத்துக்குவோம்.
அதாவது எக்ஸ் ஒய் இசட் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூன்று சமன்பாடுகளை பயன்படுத்தி நம்ம எக்ஸ் ஒய் இசட்டோட மதிப்பை கண்டுபிடிப்போம். இப்ப சமன்பாடு 2 எக்ஸ் மற்றும் இசட் மாறிகள் அமைந்த சமன்பாடு. இதுல ஒய்ன்ற மாறியை நீக்கும் போது நமக்கு எக்ஸ் இசட்ல கிடைக்கும் சமன்பாடு. அந்த சமன்பாடையும் இந்த ரெண்டாவது சமன்பாடையும் பயன்படுத்தி எக்ஸ் அல்லது இசட்டோட மதிப்பை கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் முதல் சமன்பாடு, இந்த சமன்பாட்டுல பிளஸ் ஒய் இருக்கு, இங்கே மைனஸ் ஒய் இருக்கு. ஸோ முதல் சமன்பாட்டையும் ரெண்டாவது சமன்பாட்டையும் கூட்டும் போது நமக்கு ஒய்ன்ற மாறி நீங்கிரும். ஸோ முதல் சமன்பாட்டுல என்ன இருக்கு? X plus y plus z equal to 150. அடுத்தது மூன்றாவது சமன்பாட்டு எழுதிக்குவோம். Minus x minus y plus 4z equal to 0. இந்த இடத்துல எக்ஸும் நீங்கிருது ஒய்யும் நீங்கிருது. 5z equal to 150. அதாவது இந்த இடத்துல ரெண்டு மாறிகளுமே நீங்கிருது. ஸோ z equal to 150 by 5 30. So z equal to 30ன்னு கிடைச்சிருச்சு. இந்த இசட்டை எடுத்துட்டு வந்து சமன்பாடு 2ல பிரதியிடும் போது நமக்கு எக்ஸோட மதிப்பு தெரிய வரும். ஸோ எக்ஸ் மைனஸ் 30 equal to 12. அப்ப x equal to 12 plus 30 equal to 42. So இந்த எக்ஸோட மதிப்பையும் இசட்டோட மதிப்பையும் எடுத்துட்டு வந்து சமன்பாடு 1 அல்லது 3 எதுலையாவது பிரதியிடும் போது நமக்கு ஒய்யோட மதிப்பும் தெரிய வரும். ஸோ சமன்பாடு 1 x plus y plus z, அப்ப 42 plus y plus 30 equal to 150. இப்போ ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். 42 பிளஸ் 30 72. 72 ஈக்குவல் டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா 150 மைனஸ் 72 பிளஸ் 72 ஈக்குவல் டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா மைனஸ் 72. 150ல 72 போச்சுன்னா 78. ஸோ ஒய் ஈக்குவல் டு 78. நம்மள என்ன கேட்டிருக்காங்க? மூன்று பிரிவுகளில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை. மூன்று பிரிவுகளில் உள்ள மாணவர்களோட எண்ணிக்கையை நம்ம எக்ஸ் ஒய் இசட்னு எடுத்திருக்கோம். ஸோ அப்ப ஏ பிரிவில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை 42, பின்ற பிரிவில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை 78, சின்ற பிரிவில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை 30. So therefore A comma B comma C பிரிவுகளில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை முறையே 42, 78, 30. இதை மாத்திரக்கூடாது, ஆர்டர்ல எழுதிக்கணும். 42, 78, 30.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.